அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள். தென்னைவாய் கிடைத்த செவ்விள நீரே தென்னைவான் பழத்தில் திருகுதீம்பாலே. அதாவது தென்னை மரத்தின் செவ்விள நீர், இளநீர், இள இளநீர்னு சொல்கிறோம்ல, செவ்வு செங் செவ்விள நீர்னா ஒரு சிவப்பு, கொஞ்சம் அது சிவப்பு கலராக இருக்குது, அது செவ்விள நீர்னு வேறு. அந்த மரமே அதாவது அந்த சூரியன் உதிக்கும் போது அந்த முளைப்பு முளைச்சி வருமாமா, அதுதான் வந்து அந்த சிவப்பு க கலரான அந்த இது காயை வந்து கொடுக்கும். அதுக்குத்தான் செவ்விள நீர்னு பேர். அது கொடுக்கறது சிவப்பாக இருக்குது அந்த காய். அதனால் அப்படிப்பட்ட செவ்விள நீரே தெய்வீகமான அத் தெங்கம்பழ தெங்கம்பழத்துனா அந்த தேங்காய் பழத்துங்கிறது காய் சொல்கிறார். அந்த தே பழுத்த நல்ல முதிர்ந்த தேங்காயை வந்து தெங்கம்பழம்னு சொல்கிறார். தே தேங்காய் பழம்னு சொல்கிறதுக்கு தெங்கம்பழம். தெங்கம்பழத்தில் திருகி எடுத்த இனிய சுவை கொண்ட பாலே. அதாவது தே தேங்காய் பால், தேங்காயை துருவி அதை எடுத்த பால் எப்படி இருக்கும், இன் சுவையாக இருக்குமோ அது மாதிரி அந்த தென் தென்னம்பழத்தை தெங்கம்பழத்தில் திருகி எடுத்த இனிய சுவை கொண்ட பாலே என்று சொல்கிறார்கள். அருட்பெருஞ்சோதியே, அப்படி இனிய சுவை கொண்ட பால் போல் இருக்கின்ற அருட்பெருஞ்சோதியே என்று வள்ளற் பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை போற்றுகிறார்கள். அடுத்தது நீர் நசை தவிர்க்கும் நெல்லியங்கனியே வேர் விளை பலவின் மென் சுவை சுளையே. அதாவது கோடை, கோடைன்னா வெயில் காலத்தில் வெம்மை தரும் தாகத்தை நீக்கக்கூடிய நெல்லிக்கனியே. அந்த நெல்லிக்கனி வந்து நாம் அந்த வெயில் காலத்தில் வாயில் போட்டால் நீர் ஊறு, அதனால் தண்ணி தாகம் எடுக்காது. அதனால் அப்படி கோடை வெம்மை தரும் தாகத்தை நீக்கும் நெல்லிக்கனியே. வெம்மையால் விளையும் களைப்பை போக்க அமுத உணவாகும் வேரில் பழுத்த பலாமரத்தின் இனிய சுளையே.
அருட்பெருஞ்சோதியே என்று வள்ளற் பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை போற்றுகிறார்கள். அடுத்தது கட்டுமாம்பழமே கதலிவான் பழமே இட்டர்நெட் சுவைசெய் இளந்தையங்கனியே. அதாவது கனிந்து கட்டுக்குழையாத மாம்பழமே, கனிஞ்சு போய் நல்ல கொல கொலன்னு போகாமல் பழுத்து கெட்டியாக இருக்கக்கூடிய கட்டுக்குழையாத மாம்பழமே. தெய்வீக விருட்சமாகிய வாழை மரத்தின், வாழை மரத்தை தெய்வீக மரம்ங்கிறார். விருட்சம்னா மரம். தெய்வீக விருட்சமாகிய வாழை மரத்தின் தெய்வீக பழமே, வாழைப்பழத்தை தெய்வீக பழம்ங்கிறார். எவ்வகை சுவையாகவும் ஆக்கிக் கொள்வதற்கு இடமளிக்கும் இளந்தையம் பழமே. இளந்த பழம் வந்து கொஞ்சம் காயாக இருக்கும்போது புளிப்பாக இருக்குது, நல்லா பழுத்தும் போது இனிப்பாக இருக்குது. அப்படி எந்த வகை சுவையாகவும் ஆக்கிக் கொள்வதற்கு இடமளிக்கும் இளந்தையங்க பழமே அருட்பெருஞ்சோதியே என்று வள்ளற் பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை போற்றுகிறார்கள். அடுத்தது புனிதவான் தருவில் புதுமையாம் பழமே கனியலாம் கூட்டி கலந்த தீஞ்சுவையே. அதாவது செய் தெய்வி புனிதமா புனிதவான் தருவில் புதுமையாம் பழமே கனியலாம் கூட்டி கலந்த தீஞ்சுவையே. தெய்வீகமான சித்தாகாசத்தில், சித்தாகாசம்னா உச்சி, உச்சியில் இருக்கிறத சித்தாகாசம். சிதாகாசத்தில் விளமையும் விளையும் புதுமையான சிற்றம்பலக்கனியே. புருவ மத்தியில் சிற்றம்பலம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் க பழுத்து கனிகின்ற கனியாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அப்படி கனியே என்று சொல்கிறார்கள். எல்லா கனிகளையும் ஒன்றாக கூட்டி பிழிந்த சாற்றின் இனிய சுவையை, எல்லா பழங்களையும் கூட்டி பிழிந்து அந்த ஜூஸ் எடுத்தால் அந்த எப்படி இருக்குமோ அந்த சாறு எவ்வளோ இனிப்பாக இருக்குமோ அப்படி கூ கூட்டி பிழிந்த சாற்றின் இனிய சுவையாக விரி விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்று போற்றுகிறார்கள். அடுத்தது இதந்தரு அரும்பில் எடுத்த தீஞ்சாரே பதந்தரு வெள்ளப்பாகினின் சுவையே. அதாவது சுத்த தேகத்தை தரும் இனிமையான கரும்பிலிருந்து, அந்த கரும்பு சாறு வந்து நம்ம அதை குடிக்கும்போது அது நம்ம உடம்பை சுத்தம் பண்ணுது. அதனால் அந்த சுத்த தேகத்தை கொடுக்குமா அந்த கரும்பு சாறு. அந்த சுத்த தேகத்தை தரும் இனிமையான கரும்பிலிருந்து, இனிப்பாக இருக்கின்ற அந்த கரும்பிலிருந்து எடுத்த அமுத அமுதம்னு சொல்கிறாரு அந்த கரும்பு சாத்தை. அமுத சாரே பதமாக காய்ச்சி இறக்கிய வெள்ளப்பாகின் இனிமையான சுகவே. அந்த சர்க்க கரும்பிலிருந்து கிடைக்கக்கூடிய பதமாக காய்ச்சி இறக்கிய வெள்ளப்பாகின், வெள்ளத்தினுடைய பாகை பதமாக காய்ச்சி இறக்கியே அதை வெல்லப்பாகு எப்படி இனிமையான சுவையாக இருக்குமே அப்படி சுவை போன்று விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வள்ளற் பெருமான் போற்றுகிறார்கள். அடுத்தது சாலவே இனிக்கும் சர்க்கரை திரளே ஏலவே நாவுக்கு இனிய கற்கண்டே. அதாவது மிக அதிகமாக இனிப்புச் சுவையுடைய சர்க்கரை கட்டியே, நாவால் சுவைக்க தகுதியான அருஞ்சுவை கற்கண்டே. அந்த கற்கண்டுமே அந்த சர்க்கரையும் போன்று சுவைக்கின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்று வள்ளற் பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை புகழ்கிறார்கள். அடுத்தது உளப்புறாது இனிக்கும் உயர்மலை தேனே களப்புறா மதுரம் கனிந்த கோள் தேனே. அதாவது என்றும் கெடாது என்றும் தெவிட்டாது இனிக்கும் ஜோதிமலை தேனே. தேன் ஜோதிமலை தேன்கிறார். ஜோதிமலை தேன்னா இந்த இடத்தில் புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்ற ஜோதி, அந்த அதில் விளைகின்ற தேன் போன்ற அந்த அமுதமே அந்த தேனை என்கிறார்கள். அசத்தின் கலப்பு, சத்துனா உயிர் பொருள், அசத்துனா உயிரில்லாத பொருள். அசத்தின் கலப்பு ஏதுமின்றி, அந்த உயிரில்லாத பொருளின் கலப்பு ஏ எதுவுமே இல்லாமல் அமுதம் மட்டுமே கொண்ட அமுதத்தை மட்டுமே கொடுக்கக்கூடிய கொம்புத்தேனே கொம்புத்தேன் போன்று விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வள்ளற்பெருமான் போற்றுகிறார்கள். நவையிலாது எனக்கு நன்னிய நரவே சுவையெல்லாம் திரட்டிய தூய தீம்பதமே. அதாவது குற்றம் ஏதும் இல்லாது என வள்ளற்பெருமானுக்கு கிடைத்த தேவ மதுவே, தேவர்கள் உண்ணக்கூடிய அந்த மது போன்று விளங்குகின்றது விளங்குகின்றவரே, மூவுலகிலும் உள்ள சுவைகள் யாவற்றையும் ஒன்றாக்கி கிடைத்த புனிதமான தெய்வீக திருவடியே. மூணு உலகத்திலையுமே, இந்த உலகம், மேலுலகம், பர உலகம், அந்த மூணு உலகத்திலையும் கிடைக்கின்ற ஒன்றா அந்த மூணு உலகத்தையும் கூட கிடைக்கக்கூடிய சுவைகள் யாவற்றையும் ஒன்றாக கூட்டி, அத்தனை மூணு உலகத்திலையும் கிடைக்கக்கூடிய சுவை ஒன்றாக கூட்டி அந்த எல்லா கிடைச்ச புனிதமான தெய்வ எவ்வளவு சுவையாக விளங்குமோ அது போன்று விளங்குகின்ற திருவடி, அப்படி திருவடி விளங்குகின்றது தெய்வீக திருவடி. அப்படி இருக்கின்ற தெய்வீக திருவடியை உடைய அருட்பெருஞ்சோதியா ஆண்டவரே என்று வள்ளற் பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை போற்றுகிறார்கள். அடுத்தது பதம்பெற காய்ச்சிய பசு நறும்பாலே இதம்பெற உருக்கிய இளம் பசு நெய்யே. அதாவது சுவை கெடாமல் பக்குவமாக காய்ச்சப்பட்ட நறுமணம் உள்ள இனிய பசுவின் தீம்பாலே, உயிருக்கு இன்பம் தரும் வகையில் நறுமணம் கமல உருக்கி எடுக்கப்பட்ட பசுமையான தூய பசு நெய் போன்று விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்று வள்ளற் பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை போற்றுகிறார்கள். அடுத்தது உலர்ந்திடாது என்றும் ஒரு படித்து ஆகி மலர்ந்து நல் வண்ணம் வயங்கிய மலரே.
அதாவது எக்காலத்தும் வாடாமல் வதங்காமல் எப்போதும் அருள் அமுத ஒளி குன்றாத வகையில் அழகிய வண்ணத்துடன் எப்போதும் மலர்ந்து விளங்கும் சுகந்த மன தங்க மலர் போன்று விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்று வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை போற்றி புகழ்கின்றார்கள். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.